Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த பார்ஸ்வ கோணாசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், நல்லா நம்ம உடம்பு பகுதியை வந்து மேல் நோக்கி அப்படியே வந்து திருப்ப போகிறோம். அதுக்கப்புறமேட்டு பார்ஸ்வன்னா திரும்பி சைடு ஆங்கிள், கோணாசனா சைடு ஆங்கிள் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ பரிவிர்த்த பார்ஸ்வ கோணாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். இது கொஞ்சம் நம்ம நின்ற நிலையிலேருந்து பண்ண போகிறோம். அப்படியே எழுந்துக்கலாம். பயிற்சி ஆசனம் ஒன்று. காலை கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ வலது காலை மட்டும் வலது பக்கம் திருப்பிக்கோங்க. உங்களோட இந்த இடுப்பு பகுதியை நல்லா வந்து இந்த பக்கம் நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. ஃபுல்லாக இப்படி திரும்பணும். திரும்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே வரும். ரெண்டு கையுமே வந்து கீழே வைக்க போகிறோம். கீழே வைக்க முடியலன்னா இப்படியாவது வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சப்போர்ட் இங்கே புக்கு இல்லை பிளாக்ஸ்ன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி மேலேயும் நீங்கள் இப்படி கை வச்சுக்கலாம். இல்லை தலகாணி அந்த மாதிரி இங்கே வச்சுட்டு நீங்கள் கை வச்சுக்கலாம். இப்போ இப்படி கை இப்படி வைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த காலை வலது காலை மட்டும் நல்லா மடக்கிட்டு இப்படி வரும். மறுபடியும் அந்த காலை வந்து நேராக்கும். இதே இதே மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரப்போகிறோம். நல்லா மடக்கிறோம், அதுக்கப்புறம் நேராக்கும். இந்த வலது கால் மட்டும் மடக்கிட்டு மடக்கிட்டு நீட்ட போகிறோம். பின் கால் வந்து இடது கால் வந்து அப்படியே தான் இருக்கும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் ஹைட்டு வந்து, அதாவது நீங்கள் தள்ளி கால் தள்ளி வச்சா மட்டும் வந்து இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ண முடியும். முடிஞ்சால் தலையை வந்து இதில் வைங்க, அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல. நமக்கு தேவை காலுக்காக வந்து நம்ம இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து செய்கிறோம்.
அப்படியே இவ்வளோ உட்கார முடியும்னா, இந்த அளவுக்கு பண்ண முடியும்னா அப்படியே கூட நீங்கள் இப்படி உட்காரலாம். உட்காந்துட்டு காலை வந்து மறுபடியும் வைக்கலாம். தளர்த்திக்கலாம். இடுப்பை திருப்பிக்கோங்க, காலை திருப்பிக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது காலை கொஞ்சமாக வளர்ந்து இடது பக்கம் திருப்பிக்கோங்க. உங்களோட இடுப்பு பகுதி நல்லா அப்படி திரும்பணும். திரும்பிட்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு மூச்சு இழுத்துக்கிட்டு கீழே வரும்போது மூச்சு விட்டுருங்க. இப்போ அப்படியே இந்த காலை வந்து நல்லா அப்படியே மடக்கிறோம். மடக்கிட்டு நேராக்கும். Two three four five six seven eight தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இடுப்பகுதியில் வச்சுட்டு காலை திருப்புறீங்க. ரெண்டு கால்களையும் வந்து சேர்த்து வைக்கிறீங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது பயிற்சி ஆசனம் இரண்டு, பார்ஸ்வ கோணாசனா பண்ண போகிறோம். அதே மாதிரி காலை வந்து கொஞ்சம் நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. இது கையில் வந்து தோள் பட்டிக்குலேருந்து கொண்டு வந்துடுங்க. வலது காலை வந்து வலது பக்கம் திருப்பிக்கோங்க. தலையை வந்து வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போது வலது கால் மட்டும் நல்லா மடிக்க போகிறோம். மடிச்சுட்டு இந்த வலது கையை வலது கால் கீழே வைக்க போகிறோம். கால் லைட்டாக அப்படி மடங்கும். மடங்கிட்டு இந்த இடுப்பு பகுதியை இப்படி கீழே வைக்க போகிறோம். கைகள் வந்து காதை ஒட்டி இப்படி வரும். தலை வந்து கீழே வந்து சாய்க்கக்கூடாது, இப்படியே வைக்கணும். இந்த கை, இந்த உடம்பு, கால் மூணுமே சேம் லைன் அப்படியே இருக்கணும், டயகனல் மாதிரி. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து காலை நேரம் ஆக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போ இடது காலில் இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. வலது கால் நேராக தான் இருக்கணும். தலையை வந்து இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ இடது காலை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இடது கையை இடது கால் கீழே வைக்கிறோம். கையை வலது கையை காதை ஒட்டி வைக்க போகிறோம். இடுப்பு பகுதியை வந்து கீழ் நோக்கி இப்படி வந்து வைக்க போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டையும் சேர்த்துருங்க. கைகள் ரெண்டையும் சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த பார்ஸ்வ கோணாசனா பண்ணாதான் நம்ம வந்து பரிவிருத்த பார்ஸ்வ கோணாசனா பண்ண முடியும். அப்படியே வந்து அதை செஞ்சிடலாம். இப்போ ஆசனாக்கு போயிடலாம். காலை இதேமாதிரி ஆக்கட்டி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுமோ பார்ஸ்வ கோணாசனா அதே மாதிரி தான் பண்ணுறோம். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மட்டும் வரும். இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம வலது கை மட்டும் இப்படி கீழே வைப்போம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இடது கையை வந்து கொண்டு வந்து இந்த வலது கால் கிட்ட இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது கால் இடது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க இடது காலை. இப்போ வலது கையை கொண்டு வந்து இடது காலுக்கு பின்புறமாக வந்து வைக்க போகிறோம் வைக்க போகிறோம். அப்போ வந்து உங்களோட உடம்பு வந்து இந்த காலில் அப்படியே பட்டுட்டு அப்படியே நீங்கள் நல்லா வந்து உடம்பு வந்து முறுக்கணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிருத்த பார்ஸ்வ கோணாசனம். பரிவிருத்த பார்ஸ்வ கோணாசனோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஆசனங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். அலைன்மெண்ட்டு, அதாவது நம்மளோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட கால்கள் வந்து நல்லாவே விரிக்கணும். விரிச்சிட்டு அந்த பார்ஸ்வ கோணாசனாவை ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்டாக அது கரெக்டாக வந்தால் மட்டுமே இது வந்து பரிவர்த்த வரும். இதில் அதோட வேரியேஷன், இப்போ பார்ஸ்வ கோணாசனா பண்ணிட்டோம்னா அதோட வேரியேஷன் தான் பரிவர்த்த பார்ஸ்வ கோணாசனா. ஸோ எது மெயின் ஆசனாவும் அது நல்லாவே பண்ணிக்கோங்க. அதோட ப்ரிப்பரேட்டரி ஆசனா, அதாவது பயிற்சி ஆசனங்கள் வந்து நீங்கள் நல்லாவே பண்ணிக்கலாம். இந்த பார்ஸ்வ கோணாசனம் பண்ணும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கால் பகுதியை அகண்டி வைக்கணும் உங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஒரு அதாவது கால்கள் வந்து வலது காலை அப்படி வந்து திருப்பணும், அதுக்கப்புறமேட்டு கைகள் நேராக்கணும், தலைப்பகுதியை திருப்பணும். அந்த மாதிரிலாம் செய்யும் போது உங்களுக்கு அந்த அலைன்மெண்ட் வர வர உங்களுக்கு கரெக்டாகிடும். இதில் சில பேர் எல்லாமே வந்து மிஸ்டேக் பண்ணுறது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடுப்பு பகுதியை கீழே இறக்க மாட்டாங்க. இறக்காதனால வந்து அந்த ஷேப் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. இந்த டயகனல் ஷேப் சொல்கிறோம் இல்லையா, அந்த காலு, அதாவது முதுகும், அதுக்கப்புறமேட்டு கைகள் மூணுமே சேர்ந்து ஒரே இதில் வரணும். அது மாதிரி வந்தாங்கன்னா அந்த பார்ஸ்வ கோணாசனம் கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி தலையும் கீழே வந்து தொங்க விடக்கூடாது, கரெக்டாக வைக்கணும்.
கைகள் வந்து காதை காதை ஒட்டி, ஒரு கைகள் கீழே இருக்கும், ஒரு கை வந்து காதை ஒட்டி வந்து நம்ம வச்சுருப்போம். அதுவும் வந்து கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா அலைன்மெண்ட் கரெக்டாக வந்துடும். கால் வந்து வைக்கும் போது கொஞ்சம் பார்த்து வைக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப தள்ளி வைக்கும் போது ஒரு கால் வந்து ஸ்டிஃபாக இருக்கும், ஒரு கால் வந்து இந்த இந்த பக்கம் பின்னாடி நீட்டு இருக்க கால் வந்து கொஞ்சம் அப்படியே வலிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால கரெக்டாக நீங்கள் ஒன்று அலைன்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் நின்றுக்கோங்க. அதே தான் இப்போ பா பார்ச கோணாசனாவை நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி பண்ண போகிறீங்க. ஒரு கை வந்து இந்த பக்கம் கொண்டு வரணும். உங்களோட மார்பு பகுதியை நல்லாவே முறுக்கிட்டு அந்த கையை வந்து நீங்கள் கீழே வைப்பீங்க. அது வைக்கிறதுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதாவது இந்த இடது கையை வந்து வலது காலுக்கு பின்பக்கத்துல வந்து நம்ம இப்படி வைப்போம். அந்த மாதிரி வைக்க முடியலன்னா ஃபர்ஸ்ட் வந்து இங்கே முன்னாடியே வச்சுக்கோங்க. லைட்டாக மட்டும் உங்களோட முதுகு முதுகு வந்து லைட்டாக மட்டும் திருப்புங்க. அதுக்கப்புறம் மட்டும் நீங்கள் பயிற்சி செய்ய செய்ய வந்து என்ன ஆகிடும்னா உங்களோட கைகள் வந்து கொண்டு வந்து நீங்கள் வச்சுட்டு அப்படியே நீங்கள் திருப்பி வச்சிடலாம். அப்போ வந்து பரிவர்த்த பார்ஸ்வ கோணாசனம் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இது பண்ணுறதுனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா உங்களோட முட்டிங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. கைகளுக்கும் கால்களுக்கும் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். அப்புறம் ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். நீங்கள் முறுக்கிறதுனால வந்து உங்களோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே ரொம்ப நல்லது. பான்கிரியாஸு அப்புறம் உள்ளே இருக்கிற மற்ற ஆர்கன்களுக்கு எல்லாருக்குமே வந்து நல்லாவே வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இதாக இருக்கும். இது கொஞ்சம் இன்டர்மீடியேட் ஆசனா, அதனால வந்து பெரியவங்க செய்யும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. பண்ண முடியலன்னா கொஞ்சம் வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் சிம்பிளாக பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த ஆசனா பண்ணிடலாம். ரொம்ப மூட்டு வலி ஜாஸ்தியாக இருக்கிற அப்படிங்கிறோன்னா இந்த ஆசனங்களை வந்து நீங்கள் தவிர்த்தலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே எப்படி நாம் அமைப்பது என்பதை பார்த்து வருகிறோம். இதில் வந்து எப்படி சென்சஸை குறிக்கக்கூடிய வார்த்தைகள், நம்ம ஃபீலிங்ஸை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் பயன்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்த்துட்டு வரோம், எக்ஸாஸ்டிவாகவே நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் பார்த்தீங்கன்னா I am loving every moment of my job.
I am loving every moment of my job. என்னுடைய வேலையிலே நான் ஒவ்வொரு நிமிடமும் நான் செய்யக்கூடிய பணியை நேசிக்கிறேன், நேசித்து கொண்டிருக்கிறேன். Every minute, every moment, every minute, ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் நேசிக்கிறேன். அப்படிங்கும்போது இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் இந்த இடத்துல அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு மினிட்டை பத்தி நீங்க சொல்றீங்க. You are enjoying every moment of your job. You are loving every minute of your job. அதை நீங்க குறிப்பிட்டு சொல்லும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I am loving, நான் விரும்புகிறேன், விரும்பி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த கண்டினியூஸ் டென்ஸ் இந்த இடத்துல நம்ம ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you are referring to every minute of your job. அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் நேசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும்போது you can very well use this I am loving அப்படிங்கிற இந்த present continuous tense. You can very well use I am loving every minute of my job. I am loving every moment of my stay here. நான் இங்கே ஸ்டே பண்ணுறேன் இல்லையா, ஒரு இடத்துல நீங்கள் போய் ஸ்டே பண்ணுறீங்க, அந்த ஸ்டே பண்ணது உங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் நேசித்து நேசித்து லவ் பண்ணி லவ் பண்ணி விரும்பி விரும்பி நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தலாம். I am loving every minute of my job. I am loving every moment of my stay. நான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் விரும்பி கொண்டிருக்கிறேன். சாதாரணமா விரும்பி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது வராது, லவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது வராது. ஆனா இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும். I am loving every minute of my job. I am loving every minute of my stay. Stay. இங்க தங்கியிருக்கேன் இல்லையா, இங்க தங்கியிருக்கிறத நான் அப்படி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் விரும்புகிறேன்.
Think அப்படிங்கிறத எல்லாருமே நம்ம நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேர்ப். என்ன நீங்க திங்க் பண்றீங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, நீங்க என்ன திங்க் பண்றீங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, நீங்க என்ன லைக் பண்றீங்க, இதெல்லாமே சாதாரணமா நம்ம தமிழோடு சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வினை சொற்கள். இந்த திங்க் அப்படிங்கிறது நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்களேன், சொல்றோம் இல்லையா? நீங்க என்ன திங்க் பண்றீங்க கொஞ்சம் சொல்லுங்க, சொல்றோம் இல்லையா? இந்த திங்க் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறோம் நார்மலா. இது ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன், இது ஒரு நல்ல யோசனையாக எனக்கு தோன்றுகிறது, இது ஒரு நல்ல யோசனையாக எனக்கு தோன்றுகிறது. சூப்பர் ஐடியாப்பா நீ கொடுத்துருக்கே, அது சூப்பரான ஐடியா. அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? I think I think it is really a good idea. நீ ஒரு ஐடியா கொடுத்துருக்க இல்லையா, நீங்க கொடுத்த ஐடியா உண்மையிலேயே, நீங்க கொடுத்த ஐடியா உண்மையிலேயே really a good idea. I think it is really a good idea. Sir, நீங்க ஒரு ஐடியா சொன்னீங்களே சார், அந்த ஐடியா ரொம்ப சூப்பரான idea sir. I think really it is a good idea. இதுக்கு கண்டினியூஸ் டென்ஸ் வருமா வராதா? ஐ ஆம் திங்கிங் வருமா வராதா? திங்க் பண்ணி வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல மீட் பண்ணுவோம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில செடி கொடி பூக்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பத்தின தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா டொரீனியா. டொரீனியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளவருடைய ஷேப்பு விஷ்போனுடைய ஷேப்லேயே இருக்கும். பொதுவாகவே விஷ்போன் உடையுமா உடையாதான்னு வளைச்செல்லாம் பார்ப்போம். பட் இருந்தாலும் டைனி விஷ்போனா இருந்துச்சு அப்படின்னா அது இந்த டொரீனியா ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்பிள், ப்ளூ அப்படின்ற கலர் மட்டும் இல்லாமல் பர்கண்டி கலர்லலாம் இந்த ஃப்ளவர்ஸோடைய பெட்டல்ஸ் இருக்கு. ஸோ அதனாலேயே ரொம்ப அதிகமாக ஈர்ப்பிருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவராகவும் இந்த டொரீனியா ஃப்ளவர் பார்க்கப்படுது. இருந்தாலும் விஷ்பேனுடைய ஷேப்லேயே இருக்கிறதுனாலே இதுக்கு விஷ்போன் ஃப்ளவர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. வேர்ல்டோடைய டாலஸ்ட் லிவிங் ட்ரீ எது அப்படின்னு பார்த்தோம்னா கோஸ்ட் ரெட்வுட் தான் அப்படின்னு சொல்றாங்க. பசிபிக் கோஸ்ட்ல இருக்கக்கூடியது தான் கலிஃபோர்னியால குறிப்பா நம்ம சொல்லலாம். இந்த டாலஸ்ட் லிவிங் ட்ரீ அப்படின்னு சொன்னா அது கோஸ்ட் ரெட்வுட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது ஒன்றும் ஓல்டஸ்ட் கிடையாது. ஓல்டஸ்ட் அப்படின்றது வேற ஒரு ட்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இந்த லிவிங் ட்ரீயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டாலஸ்டான லிவிங் ட்ரீயா இருக்கிறதுனால அட்ராக்டிவான ஒரு ஸ்பேஸாக தான் பார்க்கப்படுது. உலகத்திலேயே லார்ஜஸ்ட் அதுன்னு சொன்னா வேர்ல்டுலேயே ஓல்டஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது பிரிஸ்டல் கோன் பைன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரிஸ்டல் கோன் பைன் மட்டுமே தான் உலகத்திலேயே ரொம்ப ஓல்டஸ்டான ஒன்று அப்படின்னு சொல்லும் போது மட்டும் இல்லாம இது அவார்டும் பேன் பண்ணிருக்கு அப்படின்றதான் சிறப்பான விஷயம். பேம்பூ ட்ரீ அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு பாண்டா கரண்டி ஞாபகம் வரும். பாண்டா கரண்டிக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பேம்பு தான். ஸோ இந்த பேம்பூ ட்ரீயோடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தா வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியது இந்த பேம்பூ ட்ரீ தான் அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்டுலேயே எத்தனையோ செடி கொடியான வகைகள் இருந்தாலும் இந்த பேம்பூ ட்ரீ தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியது. ஒரு சிங்கிள் டேல முப்பத்தஞ்சு இன்ச் வளரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே அதோடைய உணவு அப்படின்னு சொல்லும் போது பேம்பூ ட்ரீயை எத்தனை தான் பாண்டா சாப்பிட்டாலும் அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வளர வளர அது கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அதோடைய வளர்ச்சியுமே வேகமாக தான் இருக்கு. தக்காளியை வாங்குறதுக்கே யோசிக்கிற நம்ம தக்காளி ஜூசஸ் குடிக்கணுமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் யோசிச்சிருப்பீங்க. தக்காளியில ஜூஸ் இருக்கானே பல பேருக்கு தெரியாம இருக்கும். ஸோ இந்த டொமேட்டோ ஜூஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் அஃபிஷியலான ஒரு ஸ்டேட் ப்ரீவரேஜ் அப்படின்னு சொல்றாங்க ஹோயோவோடது. ஸோ ஹோயோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவங்க அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லேட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த டொமேட்டோ மட்டுமே தான் அவங்களுடைய ஆகாரமாகவே இருந்திருக்கு. ஸோ டொமேட்டோ ஜூஸை தான் அதிகமாக அவங்க குடிச்சிட்டும் இருந்திருக்காங்க. அதனால அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, பட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணதுனால அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியும். ஆர்கியாலஜிஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வளர்ந்துகிட்டு இருக்குன்னு. ஏப்பா இது என்ன பெரிய கண்டுபிடிப்பு, ஃப்ரூட்ஸ்னாலே பொதுவாக அப்படி தானே. பட் இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஹெர்பல் ட்ரீட்மெண்ட்டாக ஒயினை தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஒயினை தயாரிக்கிறாங்க அப்படின்னும் போது அதிலிருந்து கணக்கெடுப்பெல்லாம் பார்த்து ரிசர்ச் பண்ணி தான் எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ கிரேப்ஸ் எல்லாம் உருவாயிருச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. கிரேப்ஸ்லேருந்து ஒயின் எடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. அதுதான் பெரிய ஹைலைட்டே. பெரிய இடத்துல சோக் பண்ணி வச்சு மொத்தத்தையும் கொட்டி வச்சிருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல ஸ்மெல்லு தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை குடிச்சு பார்த்தா ஒரு மாதிரி கிருகிருன்னு இருந்திருக்கு. ஸோ இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒயினே உருவாச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது கட்டுக்கதையா இல்லை உண்மை கதையான்றது தெரியல, கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ஸ்ல டூலிப் ஃப்ளவரோடைய பல்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பயங்கர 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 காஸ்ட்லி. எதுக்கு இத்தனை பயங்கரம்னு யோசிக்கிறீங்களா? கேட்கவே பயங்கரமாக தான் இருக்கு. என்னன்னா கோல்டு ரேட்டை விட இந்த டூலிப்போடைய பல்ப்ஸ் மட்டுமே தான் அவ்வளோ காஸ்ட்லியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோல்டு விட வேல்யூபிளான ஒன்று அப்படின்னா இந்த ஃப்ளவர் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த காலத்திலேயே அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஃப்ளவருக்கு. பொதுவாகவே வேல்யூ அப்படின்ற விஷயம் எதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்றது எனக்கு அதில் தான் புரிஞ்சுது. அதாவது முன்னோர்கள் எல்லாருமே இதுதான் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது வேல்யூபிளான விஷயமாவே ஃபாலோ ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கோல்டுன்னாங்க, சில்வர்னாங்க, டைமண்ட்னாங்க, எதா இருந்தாலும் இது மைண்ட்ல இருக்கு, இது பல வருஷங்கள் ஆனாதான் கோல்டே ஆகும், அண்ட் இந்த மெட்டல் இப்படி மாறும் அப்படின்லாம் அவங்க சொன்னதுனால நாமளும் என்ன நினச்சிக்கிட்டோம், இந்த கோல்டெல்லாம் ரொம்ப வேல்யூவானது, இந்த டைமண்ட்லாம் ரொம்ப வேல்யூவானதுன்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் இதெல்லாம் அவங்க ஒரு வேளை ஒரு பெருசாகவே மதிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இப்போ வரைக்கும் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண இருக்க யோசிச்சிருப்போமோ என்னமோ. அண்ட் ஒருவேளை அந்த ஃப்ளவர் தான் இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட்னு இப்போ வரைக்கும் இருந்துச்சுன்னா எல்லார் வீட்லேயும் இது வளர்க்க முடியுமா? வாய்ப்பே இல்லை தானே. ஸோ எது காஸ்ட்லி அப்படின்றது நம்ம டிசைட் பண்ணுறதான், அதுக்கப்புறமா மாறப்போகுது. வெண்ணிலா அப்படின்றதோடைய ஃப்ளேவர் எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வெண்ணிலா கலிஃபோர்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ தான் அதோடைய பார்ட்ஸ்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆர்ச்சிட்டோடைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதுதான் வெண்ணிலா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃப்ளேவரே அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த வெண்ணிலா அப்படின்ற உடைய ஃப்ளேவருக்கான பேரை வச்சதுக்கு கிரீன் பீன்ஸோடைய ஃபேமிலியா இருக்குமோ ஒரு வேளை அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்க கூடாது. வெண்ணிலா பீன்ஸ் அப்படின்றது தனி, கிரீன் பீன்ஸ் அப்படின்றது தனி, அதோடைய ஃபேமிலிக்குள்ளேயே வராது. பட் இருந்தாலும் வெண்ணிலா அப்படின்ற ஃப்ளேவரோ எசன்ஸோ அதோடைய ஸ்மெல்லோ இதெல்லாமே எடுத்தது இந்த ஆர்ச்சிட்டோடைய பார்ட்ஸ்ல இருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில பூவை பத்தியும் மரத்தை பத்தியும் செடியை பத்தியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியாத விஷயங்களை. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள் என்ன, இன்னைக்கு நாள்ல என்னென்ன வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கறத வந்துட்டு இந்த செக்மெண்ட் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழுல என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய நினைவு தினம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. அதாவது மிகச்சிறந்த திரைப்படங்களில் வந்து அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை அனைவரிடையும் கொண்டு சேர்த்தவர் என்று சொன்னால் அது சுஜாதா அவர்களையே சாரும். தன்னுடைய கதைகளில் துப்பறியும் கதை, அறிவியல் கதை என்று அனைத்திலும் தன்னுடைய அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களே மேலோங்கி இருக்கும் வகையில் செய்தவர் சுஜாதா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகம் குரோம்பேட் எம்ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ மின்னணுவியல் பிரிவில் பட்டம் பெற்றவர். அப்துல் கலாம் அவர்களுடன் அப்துல் கலாம் அவர்களும் சுஜாதா அவர்களும் தூய வளனார் கல்லூரியில் வந்து ஒரே வகுப்பில் படித்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது நாடகங்கள், நாவல்கள், அறிவியல் கதைகள், துப்பறியும் கதைகள், புனை கதைகள், கற்பனை கதைகள் என்று, அது மட்டுமல்ல தொலைக்காட்சி தொடர்கள், தொலைக்காட்சி நாடகங்களில் வசனங்கள் என்று பல கட்ட பன்முக திறமையை கொண்டவர்தான் நம்முடைய சுஜாதா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு வாக்குப்பதிவு பொறியை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்காற்றியவர் சுஜாதா அவர்கள். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இவர் பணியாற்றிய போது இந்த மின்னணு வாக்குப்பதிவு பொறியை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றினார். அதற்காக இவருக்கு வாஸ்விக் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
அது மட்டுமல்ல, இவர் வந்து அறிவியல் கருத்துக்களை மக்களுக்கு எளிதாக ஊடகங்கள் வழியாக கொண்டு செல்வதற்காகவே இவர் தேசிய தொழில்நுட்ப அறிவியல் கழகத்தால் இவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவருடைய முதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சிவாஜி என்ற பத்திரிகையில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இடது ஓரத்தில் என்ற இவருடைய சிறுகதை குமுதம் நாளிதழில் வந்து குமுதம் உடைய இதில் வந்து வெளியிடப்பட்டது. அப்போ வந்து ரங்கராஜன் என்ற பெயரில் தான் அந்த கதையை வந்து சிறுகதையை வந்து அவர் வெளியிட்டார். அப்போ குமுதம் குமுதம் இதழுடைய ஆசிரியர் வந்து சி ஆர் ரங்கராஜன் அவர்கள் இருந்து, இவருடைய பேரும் சி ஆர் ரங்க ரங்கராஜன், அதே மாதிரி குமுதம் இதழுடைய அந்த ஆசிரியர் பேரும் சி ஆர் ரங்கராஜன் என்று இருந்ததால் அந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காக தன்னுடைய மனைவி பெயரை புனைப்பெயராக சுஜாதா என்று ரங்கராஜன் என்ற இயற்பெயர் கொண்ட நம்ம சுஜாதா எழுத்தாளர் அவர்கள் வைத்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய நிறைய வந்து இவருடைய கதைகள் வந்து நிறைய திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதில் என்னென்ன படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரியா, கரைகள்லாம் செண்பகப்பூ, வானம் வசப்படும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைத்தான் போன்ற இவருடைய அந்த திரைக்கதைகளை தான் வந்து திரைப்படமாக பின்னாளில் வந்து எடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இவர் பணியாற்றிய திரைப்படங்கள் என்று சொன்னால் இயக்குனர் சங்கர் அவர்களுடைய படங்களில் வந்து கண்டிப்பாக சுஜாதா அவர்கள் வந்து திரைக்கதை வந்து எழுதியிருப்பாருங்க. கண்டிப்பாக அவர் இல்லாமல் இருக்காது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. ஏன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயக்குனர் சங்கர் அவர்கள் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த அதிக படங்களை வந்து இயக்கினார். அதில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் படம், அதே மாதிரி சிவாஜி த பாஸ் போன்ற பல படங்கள். இது மட்டும் இல்லை, ரோஜா, கன்னத்தில் முத்தமிட்டால், அதே மாதிரி வரலாறு போன்ற பல படங்களில் வந்து இவர் பணியாற்றியிருக்கிறார் சுஜாதா அவர்கள். அனைத்து படங்களிலுமே வந்து தன்னுடைய அறிவியல் தொழில்நுட்ப கருத்துக்களை கண்டிப்பாக அவர் உட்புகுத்தி இருப்பாருங்க. இப்படி மிகச் சிறப்பு வாய்ந்த மிகச்சிறந்த எழுத்தாளராகவும் வசனகர்த்தாவாகவும் கதைநாயகனாகவும் திரைக்கதையை எழுதுவதில் வல்லவராகவும் நாவல், கவிதைகள், நட அதே மாதிரி உரைநடைகள் என்று அனைத்திலும் சிறந்து விளங்கிய பன்முக ஆளுமை தன்மை கொண்ட நம்முடைய எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய நினைவு தினம் இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.